Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi sivashakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சி ஆகியிருக்கு. அந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாக 12 ராசிகளுக்கும் உண்டான விழிப்புணர்வு தான் நான் இப்போ கொடுக்க போகிறேன். இது ஒரு எச்சரிக்கையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 18 மாதங்கள், 1.5 வருடங்கள் இருக்க போகுது. அப்போ நம்ம என்னென்ன பண்ணலாம், எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த நான் சொல்லி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த கெட்ட பலன்கள் கொஞ்சம் நற்பலன் இருக்கும், ஓரளவுக்கு தப்பிச்சு வந்துடுவீங்க. நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மன் மகா கல்யாணம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசனன் மகாவாராகம். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட உபாசன நம பகலாமுகி. ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவா 12 ராசிகளுக்கும் உண்டான இந்த ராகுகேது பயிற்சியில முக்கியமான விஷயத்தை தான் இப்போ சொல்ல போறோம். அதுல முதல்ல வரக்கூடியது மேசராசி. மேசராசியில பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் மேசராசியில பிறந்தவங்க. மேசராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் 11ஆம் இடத்துலையும் கேது பகவான் 5ஆம் இடத்துல வந்திருக்காரு. அப்ப பாத்தீங்கன்னா இதுல ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்கனால நல்ல விஷயம் தான் நடக்கும், பிரம்மாண்டமான விஷயங்கள் நடக்கும், திருப்பு முனை ஏற்படும், நல்ல லாபங்கள் ஏற்படும், எல்லாமே நடக்கும். ஆனால் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற கேது சில விஷயங்களிலே கெடுக்க பார்ப்பார். அந்த விஷயங்களை இப்பதான் நான் சொல்ல போறேன். உங்களுடைய புத்திர புத்திரிகள் வழியில பிரச்சனை உண்டு பண்ணுவார். அப்போ நீங்க அவங்கள மேற்பார்வை பார்த்து அவங்கள கவனமா கண்காணிச்சுட்டு வரணும். அது இல்லாமல் மக்கள் தொடர்புல போது மக்கள் செல்வாக்கு உள்ளவங்களா இருப்பீங்க. மேசராசியில் பிறந்தவங்க அவங்களாம் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும், விமர்சனத்துக்கு ஆளாம இருக்கணும், மக்களுக்கு தேவையானது செய்யணும், வாக்கு கொடுத்தா மீறக்கூடாது, இப்படிலாம் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எண்ணங்கள் சில நேரத்தில் குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்து தீய பழக்க வழக்கங்கள் அவங்களோட பழகுறவங்க கூட சேர மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அது கவனமாக இருக்கணும். நம்ம போகக்கூடாது, நம்ம இப்போ போயிட்டா நம்ம நேரம் சரியில்லாமல் இருக்குது, நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல எண்ணங்கள், நல்ல குணமுள்ளவங்களோட பழக வேணும். இதெல்லாமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொல்ல வேண்டிய விஷயம். இது இல்லாமல் அகலக்கால் வைக்கக்கூடாது. மேசராசிக்காரங்க எந்த விஷயத்துலையுமே தொழிலோ வியாபாரமோ எதுனாலும் அகலக்கால் வைக்கக்கூடாது.
ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறதே செஞ்சிடலாம், புதுசாக எதுவும் பண்ணக்கூடாது. இது கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வெளியே வந்துடுவீங்க. பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா துர்க்கை, காளி, இந்த ரெண்டு பேருமே பிடிச்சிக்கணும். துர்க்கை ராகு காலத்தில் வழிபடணும் செவ்வாய்க்கிழமை. காளியை கேது கதி தேவதையாக இருக்க காளியை அமாவாசை தினத்திலே வழிபட்டு வர வேண்டும். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு பார்த்தீர்களானால் ராகு பகவான் 10ஆம் இடத்துலையும் கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்காங்க. அப்போ 10ஆம் இடத்துல இருக்கும்போது புதியதாக தொழில் தொடங்குவதும் வியாபாரத்தில் ஈடுபடவும் கூடாது. உத்தியோகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவங்க சொல்லி ஏதாவது உத்தியோகத்தில் சிறு சிறு பிரச்சனை உண்டாக்க பார்க்கணும். அதே மாதிரி வீடு வாங்குறது, மனை வாங்குறதுலுமே ரொம்ப நல்ல பார்த்து சரி பார்த்து வாங்கணும். ஏமாற்றுக்கா இருக்காங்களா, நல்ல சொத்தா இது அப்படின்னு பார்த்து வாங்கலாம். அது மாதிரி வண்டி வாகனம் வாங்கும்போது பார்த்து வாங்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அது இல்லாமல் ஆரோக்கியத்திலையும் சிறு சிறு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அப்போது அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியில் விழிப்புணர்வாக இருந்து தப்பிச்சு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த ராகுகேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன் குறையணும்னாக்கா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர். நரசிம்ம பெருமாளை பிடிச்சிக்கணும். கட்டியாக பிடிச்சிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி எல்லா வகையிலும் ஏற்றமாக இருக்கணும். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகுகேது பயிற்சி பலன் பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. அப்போ தந்தை வழியில உறவுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். தந்தையாருக்கூடிய சில மனக்கசப்புகள் பிரிவு ஏற்படும். அப்புறம் முடிவு சுகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும், பழகுவதில் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் இந்த காலத்தில் நீங்கள் முடிச்சுக்கணும். அது முடிக்கலனா கூட சில தடைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வண்டிக்கு வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் விபத்துகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இளைய சகோதரர் மூலியமாகவும் பழகுவதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் பயப்படக்கூடாது. தைரியமாக இருந்து துணிச்சலாக இருந்து எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றலை பெருக்கிக் கொள்வது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்படிதான் இந்த ராகுகேது பேச்சு பலன் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது விழிப்புணர்வாக எச்சரிக்கையாக நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்க்கும்பொழுது புற்று உள்ள கோயிலுக்கு போயிட்டு பால் விட்டு முட்டை நாகத்துக்கு விட்டு நாகத்தம்மன் வழிட்டு வந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா 8ஆம் இடத்துல ராகு, 2ஆம் இடத்துல கேது இருக்காங்க. இவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏனென்றால் ஆயுள் ஸ்தானத்தில் ராகு வந்துடுவாங்கனால ஆயுள் பயம் ஏற்படும், கண்டங்கள் வந்ததுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனம் போகும்போது கவனமாக இருக்கணும்.
சாப்பிடும் உணவு வகையிலே அது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கவனமாக இருக்கணும். அடிபடுதல், மேலேருந்து கீழ் விழுதல், இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால கடன் கொடுக்கறது வாங்குறது, ஜாமீன் கைத்து போடக்கூடாது. முக்கியமாக வந்து வாய் வார்த்தை அதிகமாக வைத்துக் கொள்ளக்கூடாது. கோபமாக வரும், யாரை பார்த்தாலுமே கோபமாக பேச தோணும். அப்போது நிதானம், பொறுமை அவசியமாக சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு பேஜ்லேருந்து தப்பிச்சு வந்துடலாம். இது விழிப்புணர்வாக உங்களுக்கு எச்சரிக்கையான பதிவாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்யக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னாக்கா அம்மன் வழிபாடு, கருமாரி அம்மன், கருமாரி அம்மனை வழிபட்டு வந்தீங்கனாலே தொடர்ந்து அம்மன் எல்லா அம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். பெரும்பாலும் அந்த ராகுகேதுக்கு கருமாரி அம்மன் தான் சொல்லப்படுது. அந்த அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் கிடைச்சி கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும்னு சொல்லி முடிக்கிறேன். சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல ராகுவும் ஒன்றாம் இடத்துல உங்க ராசி அதுலேயே கேது இருக்காங்க. அப்போ ஏழாம் இடத்துல ராகு இருக்கனால கணவன் மனைக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது பிரிவாக கூட இருக்கலாம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம், ஒருவருக்கு ஒருவர் சண்டை எடுக்கொள்வதுதான் நடக்கும். அப்போ நீங்கள் உஷாராக இருக்கணும். அதிகமாக வார்த்தை பேசிக்கொள்ளாமல் இருக்கும் இடம் தெரியாமல் இருந்து கொள்ள வேண்டும். அதே தான் பங்குதாரர்களுக்குமே இந்த ராகுகேது பேச்சில் சொல்லப்பட்டிருக்கு. ஒற்றுமையாக இருக்கணும், அவங்களுடைய சண்டை போடாமல் அவங்களோட ஒத்து போகிறது நல்லதாக சொல்லப்படுது. பயணங்கள் அவசியமான பயணங்கள் இருந்தால் போயிட்டு வரலாம், இல்லைன்னா தள்ளி போகிறது நல்லது. அதே மாதிரி கேது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசியில இருக்கிறனால ஒரு குழப்பமான மனநிலை, இது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் தியான மார்க்கமாக போயிட்டு இறை வழிபாடு பண்ணிக்கிட்டு தொடர்ந்து இது மாதிரி குலதெய்வம் இஷ்டதெய்வ வழிபாடு இப்படிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா, அது இல்லாமல் புற்று அம்மன் உள்ள கோயிலுக்கு போயிட்டு அங்குள்ள நாகங்களை வணங்கி வழிபட்டு வருவதும் அந்த அம்மனை வழிபட்டு வருவதும் ரொம்ப சிறப்பான விசேஷமாக பரிகாரம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருந்து இந்த ராகுகேது பேச்சிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன். kanni rasi க்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துல கேதுவும் 6ஆம் இடத்துல ராகு இருக்காங்க. அப்போ 6ல ராகு இருக்கும்போது கடன் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லி வாங்கிடக்கூடாது, அதிகமாக வாங்கக்கூடாது. நம்ம தேவை என்னவோ அதுதான் வாங்கணும். அப்போ தான் நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியும். இல்லைன்னா அதில் போய் மாட்டிப்பீங்க, பிரச்சனையாக இருக்கும். இதில் வாங்கி தரேன்னு சொல்லி கூட ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இங்கே உஷாராக இருக்கணும். அடுத்ததாக வழக்குகள் விஷயத்துலுமே வழக்கு ஏற்படாமல் பார்த்துக்கணும். அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கண்ட கண்ட இடத்துல எல்லாமே இரவு பகலில் பார்க்கும்போது இரவு பயணம் தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாம்பத்திய அந்யோன்யமும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அடிக்கடி இந்த ராகு கேதுக்கும் பரிகாரம் பண்ணிட்டு அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்சமாக சொல்லப்படுறது, அவங்கள வழிபட்டு வந்தீங்கன்னாக்கே அந்த தாம்பத்தியம் அந்யோன்யம் சிறப்பு ஏற்பட்டு ஒற்றுமை ஏற்பட்டு அது மூலியமா நல்ல விஷயம் நடக்கும். இந்த ராகு கேது பேச்சில் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி, அடுத்ததாக துளாராசிக்காரங்க பார்க்கலாம். துளாராசிக்காரங்க பார்க்கும்பொழுது 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அப்போ 5ஆம் இடத்துக்கு போது பூர்வ புண்ணியம் கெட்டு போயிடும். அப்போ முன்னோருடைய ஆசீர்வாதம் வேணும், பெரியவங்களை மதிக்கணும், இதெல்லாம் பார்த்துட்டு வரணும். ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவர் மூலியமா நீங்க ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னா இதில் வரக்கூடிய கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்பட போகுது. அது இல்லாமல் புத்திர வழியிலையும் கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்பட்டு அப்புறமா தொடர்ந்து வரும். சில பேருக்கு அபார்ஷன்லாம் ஆகக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது. அதனால கவனமாக இருக்கணும். கரு உண்டாகவுடன் கவனமாக இருக்க வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கணும். அப்போது 5ல் ராகு வரும்போது தீய எண்ணங்கள், கெட்ட பழக்கங்கள் எல்லாமே கொண்டு போவார். அப்போது தகாத பழக்க வழக்கங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. அதில் போகாமல் பார்த்துக்கணும். இறை சிந்தனையோடு இருக்கணும். அதே மாதிரி பெருசாக லாபங்கள் இந்த காலத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். தொழிலோ வியாபாரமோ உத்தியோகத்தில் இருந்தாலோ எந்த ஒரு வருமானத்துக்கு உண்டான செயலில் இறங்கியிருந்தா கூட கவனமாக இருந்துடணும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு. இப்படி இருந்துட்டீங்கன்னா இந்த ராகுகேதுவை சமாளிச்சு வந்துடலாம். நீங்கள் செய்யக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஐந்து தலை நாகம், ஐந்து தலை நாகத்தில் படுத்திருப்பார் ரங்கநாத பெருமாள் சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த ரங்கநாத பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த ராகுகேது பேச்சில் இந்த கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்பட போகுதுன்னு சொல்லி, அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரங்க பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் பார்க்கும் பொழுது ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியங்கள் பாதிப்பு ஏற்படும், சுகஸ்தானம் கெட்டுடும். அப்போ உடம்பு கண்டிப்பா பார்த்துக்கணும். தாயார் வழி உறவுல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருக்குமே உடல்நிலை சரியில்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கணும். வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கும்பொழுதும் கவனமா இருக்கணும். கவனமாக போக வேண்டும். ஏன்னா ராகு போக்குவரத்து கிரகம். அந்த 4ஆம் இடத்துல இருக்கும்போது அது கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு அவசியமா சொல்லப்படுது. அது நம்ம 10ஆம் இடத்துல கேது இருக்கிறனால உங்க தொழில் வியாபாரம் எல்லாமே பெரிய வளர்ச்சியை கொடுக்காம குறைக்க பார்ப்பார். அப்போ நீங்க முழு மூச்சா இருந்து கஷ்டப்பட்டு அதிலே கவனமா இருந்து செயல்பட்டாதான் முடியும். இதெல்லாம் நீங்க எச்சரிக்கையா விழிப்புணர்வாக இருக்கக்கூடிய விஷயம்னு சொல்லி நீங்க செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் மலை மேல் உள்ள முருகப்பெருமானை பள்ளி தெய்வ சமயம் வணங்கி வரணும். வணங்கி வழிபட்டு தொடர்ந்து முருகன் பெருமானை வழிபட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய கெடுபலெல்லாம் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும் சொல்லி. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் வந்திருக்காங்க. 3ஆம் இடத்துல ராகு இருக்க நல்லதுதான், தைரியம் துணிச்சல் எல்லாம் வரும். இருந்தாலும் அது அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது. அளவுக்கு அதிகமான தைரியமோ துணிச்சல் வரக்கூடாது. அப்போ அதில் வம்பில் போய் மாட்டிப்போம், சண்டை சச்சரவு வரதுக்கு வாய்ப்பு. குறைவான இருக்கணும், ஓரளவுக்கு பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் வண்டி வாகனம் போகும்போது, அதையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் உங்களால் செய்யக்கூடிய ஒரு வேலை, எந்த வேலை இருந்தாலும் செய்யும்பொழுது நேர ஆலோசித்து நிதானமாக பொறுமையாக செய்யணும். இல்லைன்னா அது தவறான விஷயத்துக்கு போய் முடியும். அடுத்ததா வேண்டுதல் பிரார்த்தனை இல்லை, அதிகமாக கோயில் போகிறது வர்றது எல்லாமே வச்சுக்கலாம். அதே மாதிரி தந்தை வழி உறவுலையும் சில சில பிரச்சனைகள் வரும். தந்தையாருக்கும் உடல்நிலை பாதிக்கப்படும், அதையும் கவனமாக பார்த்துக்கணும். பெரிய மனிதர்கள் தொடர்பு, பிரபலமான நட்பு கிடைச்சிருக்கும், அதை நீங்கள் இந்த காலத்தில் தக்க வச்சுக்கணும். இல்லைன்னா சிறு சிறு பிரச்சனைகள் வந்து அவங்க விலகி போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராம ஆஞ்சநேயர், அந்த ராமனும் அந்த ராமரபனும் வணங்கணும், ஆஞ்சநேயர் வணங்கணும். இந்த ரெண்டு பேரையும் விடாமல் பிடிச்சிக்கிட்டு வணங்கி வந்தீர்களானால் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களை கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி. அடுத்ததாக மகர ராசிக்காரங்களை பார்ப்போம். மகர ராசிக்காரங்களை பார்க்கும்பொழுது 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. அப்போ 2ல ராகு இருக்கும்போது விபரீதமான யோகத்தை கொடுப்பார். அதாவது வர வேண்டிய வருமானம்லாம் நிறைய வர வச்சிருவார். அதை அப்படியே கொண்டு செலவாக்கிடுவார், திருப்பி அந்த பணத்தை போக வச்சிருவார். அப்போ தக்க வைத்துக்கணும், சேமிப்பு வைக்கணும். நிறைய பணம் வந்தால் தேவையான பொருட்களை வாங்கணும். வீண் செலவு பண்ணாலோ பணத்தை கையிலேயே வச்சுட்டு இருந்தாலோ அது உடனே போயிடும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வாக்குவாதங்களை தவிர்க்கணும். சண்டை வந்தால் பெரிய சண்டையில் போய் முடியும். அது நட்பாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், வெளிவட்டார பழக்கங்களாகட்டும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்ததாக எட்டுல கேது இருக்கிறதுனால ஆயில் பயம் ஏற்படும். எப்போ பார்த்தாலுமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு ஒரு பய உணர்வு இருக்கும். அதுக்கெல்லாமே ஒரே வழி, உங்கள் குலதெய்வத்தை வழங்கிட்டு இஷ்டதெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரணும். தியான மார்க்கமாக போடலாம். தவம், தியானம், ஜபம், இது மாதிரிலாம் அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். நீங்கள் அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய முக்கிய பரிகாரம்னு பார்க்கும்பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு சிவபெருமான் பள்ளிகொண்டீஸ்வரர் சொல்லுவாங்க. விஷத்தை அருந்திய சிவன், திருநீலகண்டன் சொல்லுவாங்க. அந்த திருநீலகண்டர் பெயர் தாங்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி வந்திருக்கிறானால் சனிக்கிழமை தோறும் வணங்கி வரணும். இந்த பிரச்சனை மீண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அடுத்த கும்பராசிக்காரங்க சொல்லுவோம். கும்பராசிக்காரங்க பார்க்கும்போது உங்க ராசியிலே தான் ராகு வந்திருக்காரு, ஏழாம் இடத்துல கேது வந்திருக்காங்க. அப்ப ராசியிலே ராகு இருக்கும் பொழுது ஒரு பரபரப்பா இருப்பீங்க, டென்ஷனா இருப்பீங்க, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாம இருக்கும். இது மாதிரிலாம் பாதிப்பு ஏற்படும். அப்போ கவனமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில நீங்க நடந்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா எல்லாம் தப்பிச்சு வந்துடலாம். அது இல்லாம யார் பேச்சையும் நம்பக்கூடாது. இந்த காலத்துல தான் நம்பிக்கை துரோகம் நடக்கும். நிறைய பேர் இப்போ உள்ள காலகட்டத்துல நம்பிக்கை துரோகம் ஏற்படுது. அது உங்களுக்கு இப்போ நிறையவே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ கவனமா பழகணும், யாரோட பழகினாலும் அப்படி கொண்டு வரணும். அடுத்ததாக ஏழாம் இடத்துல இருக்கிற கேது என்ன பண்ணுவார்னா கணவன் மனைவி ஒற்றுமை பாதிப்பார். அப்போ கவனமா இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். அதே தான் பங்குதாரர்களுக்குமே உண்டு. அவங்களுடையும் யார் எது சொன்னாலும் கேட்காம நீங்களே டைரெக்டாக பேசி முடிவு பண்ணி அந்த ஒற்றுமையாக கொண்டு வரணும். இல்லைன்னா ரெண்டு வகையிலுமே பிரிவு ஏற்படும். அப்போ நஷ்டம் உங்களுக்கு தான். இது மாதிரிலாம் பார்த்து பழகணும். பயணங்களில் முக்கியமான பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. பொருட்கள் களவாடப்படும், காணாமல் போகும், இப்படிலாம் நடக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரம்னு பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு விஸ்வரூப தரிசனம். விஸ்வரூப தரிசனம்ட்டு சிவபெருமானை பழமையான சிவன் கோயில் போயிட்டு காலையில் எழுந்தோன்னா அந்த சிவபெருமானுடைய தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே போயிடும். அது இல்லாமல் புற்றுள்ள அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், தொடர்ந்து பண்ணிட்டு வழிபட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த கெடுபலன் குறைஞ்ச நற்பணி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக மீனராசிக்காரன் பார்ப்போம். மீனராசிக்காரன் பார்க்கும்போது 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அப்போ 12ல ராகு வந்துட்டாலே தொடர் செலவுகள், நஷ்டங்கள், விரயங்கள் கொடுப்பார். அதில் நீங்கள் தக்க வச்சுக்கணும். காசு வந்து அதை கருத்தாக சேமித்து வச்சு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். தாம்பத்திய அந்யோன்யத்தையும் குறைப்பார். மூன்றாம் அவர் வந்து தலையிடுவாங்க இல்லையா, அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போ நீங்கள் அதுக்கு யாருமே தலையிடாமல் பார்த்துக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருக்கணும். அது இல்லாமல் கடன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கடனை வாங்கி நீங்கள் அல்லல் படக்கூடாது. தேவையான கடன் வாங்கி பிரச்சனையை சமாளிக்கணும். அதே மாதிரி தான் வாய் வார்த்தை அதிகமாக வச்சுக்கூடாது. வழக்குகளில் போய் பிரச்சனை முடியுன்றதுக்காக ரொம்ப உஷாராக இருக்கணும். உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அடிக்கடி மருத்துவ பரிசோதனை பண்ணிட்டோம். இதெல்லாமே இந்த விழிப்புணர்வாக உங்களுக்கு எச்சரிக்கை பதிவாக கொடுத்துருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் சேர்ந்த தத்தாத்திரேயர் அவரை வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் புற்றுள்ள அம்மன் கோயில் போயிட்டு வரலாம். ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேது பேச்சு பலனில் 12 ராசிக்கும் சொல்லியிருக்கேன், விழிப்புணர்வு கொடுத்துருக்கேன், இது எச்சரிக்கையான பதிவுன்னு சொல்லியிருக்கேன். இது நீங்கள் கடைபிடிச்சு வந்தீங்கன்னா எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.